அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சொர்க்கத்தில் நாம் எப்படி இருப்போம் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய இறை நம்பிக்கையாலும் நல்ல செயல்களாலும் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையாலும் நமக்கு சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அங்கு நாம் எப்படி இருப்போம் என்பதை திருக்குரானுடைய வசனங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளும் விளக்குகின்றன. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் நுழைந்தவுடன் ஓர் அழைப்பாளர் அவர்களை அழைத்து, சொர்க்கவாசிகளே, நீங்கள் எப்பொழுதுமே ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள், ஒருபோதும் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். நீங்கள் எப்பொழுதும் இளமையுடன் இருப்பீர்கள், ஒருபொழுதும் முதுமை அடைய மாட்டீர்கள். எப்பொழுதும் நீங்கள் இன்பத்துடன் இருப்பீர்கள், துன்பப்படவே மாட்டீர்கள். மேலும் நீங்கள் சொர்க்கத்தில் உயிருடன் இருப்பீர்கள், எப்பொழுதும் மரணிக்கவே மாட்டீர்கள் என்று கூறுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் உணவு உட்கொள்வார்கள், பானங்களை பருகுவார்கள். ஆனால் எப்பொழுதுமே மலஜலம் கழிக்க மாட்டார்கள், எச்சில் துப்ப மாட்டார்கள், சளி சிந்த மாட்டார்கள். அவர்களுடைய வியர்வை கஸ்தூரியை விட மணமிக்கதாக இருக்கும். மேலும் அவர்கள் உணவு உண்ணக்கூடிய பாத்திரங்களும் தலைவாருவதற்கு பயன்படுத்தக்கூடிய சீப்புகளும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆனவைகளாக இருக்கும் என்றும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதுபோன்று ஏராளமான இன்பங்களை நாம் சொர்க்கத்தில் அனுபவிப்போம் என்று திருக்குரானுடைய வசனங்களிலும் ஹதீசுகளிலும் விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 5452, 5453, 5454, 5456 மற்றும் 5457வது ஹதீசுகளிலிருந்து அறிந்து கொள்ளலாம். சொர்க்க இன்பங்களை கேள்விப்படும் பொழுது நாமும் சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்திலும் உதிக்க வேண்டும். அதற்குரிய முறையான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.